அன்பான கன்னிராசி நேர்களே, உலகத்துல எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். எது வந்தாலும் சரி, அது விமர்சனங்களாக இருக்கட்டும், இல்ல வியாதியா கூட இருக்கட்டும் சாமி, அதையும் ஏத்துப்பாங்க. அப்புறமா பார்த்துப்போம், ஒரு தீர்வு ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். உங்க நம்பிக்கை தான் உங்களுடைய பலம். உண்மைதானே? உங்க நம்பிக்கை உங்களுடைய பலம். அதை என்னைக்குமே குறைக்க கூடாது. உங்களை எல்லாரும் தூற்றுவாங்க. நான் முதல்ல உங்க பதிவில் ஒன்று சொல்லிக்கிறேன். கண்ணன் சொன்ன மாதிரி தான், தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் வைராக்கியமா இருங்க, வைராக்கியமா இருங்க. வைராக்கியத்திற்கு அதிபதியாக இருப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பெயின் வந்துட போகுது அப்படின்னா, இந்த தூற்றுறாங்க பாருங்க, இதுதான் பெயின். நம்மளுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிறு எறிகிறாங்க பாருங்க, இதுதான் பெயின். நம்மளா நம்மள ஒரு முயற்சி இல்லாத ஆளுன்னு நம்மள சொல்றாங்க பாருங்க, இதுதான் பெயின். நம்ம ஒரு நல்ல விஷயத்தை சொல்றோம், சொசைட்டிக்காகவும் மனிதர்கள் நம்ம மக்க பக்கத்துல இருப்பவர்களுக்காகவும் ஓடோடி நல்லது செய்யறோம். ஆனா நம்மள என்ன பண்றாங்க, பஜாரின்னு சொல்றாங்க, மோசடிக்காரன்னு சொல்றாங்க, இன்னும் சொல்ல போனா கெட்டவன்னு சொல்றாங்க. எங்க நான் எது செஞ்சாலும் என்னை எங்க இவ்வளவு கேவலமா சொல்றீங்க? இதுதான் உங்க பெயின். எது செஞ்சாலும், அதாவது சமூக அந்தஸ்து பெறணும் அப்படின்னு செய்யறதே கிடையாது. சமூகம் நல்லா இருக்கணும்னு செய்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். சமூக அக்கறை கொண்டவர்கள், பாவம் பார்ப்பவர்கள், பரிதாபம் பார்ப்பவர்கள். ஆனால் மற்றவர்களுடைய பரிகாசத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். உண்டா இல்லையா சொல்லுங்க? இந்த பெயினோட தானங்க நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் வெள்ளையும் சல்லையுமா போவார். வெள்ளையும் சொல்லையுமாவ? ஆமா, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை. அரசியல்ல நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் பண்ணாதவர், அவ்வளவு நல்ல மனுஷன். ஆனா அவரை அசிங்கப்படுத்தாதவங்களே இல்லை. அவர் பார்த்தார். நான் கூட கேட்டேன், என்னங்க ஐயா இவ்வளவு உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு கல்யாண வீட்டுல அவரை பார்க்கிறோம், கல்யாண வீட்டுல பார்க்கிறோம். அவர் கல்யாண வீட்டிலேயே அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க பக்கத்துல பேசுறவங்க சாதகமா பேசல. ஆனா அவர் வந்தோடனே கை கொடுக்குறாங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இந்த கன்னிராசிக்காரருக்கு தெரியுது இவன் நம்மளை வந்து கழுவி ஊத்திருப்பான் அப்படின்னு, இருந்தாலும் கை கொடுக்குறாரு. அப்ப என்ன சொல்றாரு, ஐயா தெரியுதா நான் கை கொடுத்தேன் பார்த்தீங்களா, நீங்க முதல்ல சொன்னீங்களே, இருந்தாலும் ஏன் கை கொடுத்தேன்? இவன் என்ன இன்னைக்கு பேசலாம், ஆனா இவன் துணை எனக்கு தேவை, ஏன் துணை அவனுக்கு தேவை. அவனுக்கு அது புரியாம இருக்கு, எனக்கு புரியும் ஐயா அப்படின்னாரு. உண்மையிலே நான் அசந்து போயிட்டேன், நீங்க உண்மையிலே மனுஷன் அப்படின்னு. இந்த அரவணைப்பு குணம் கன்னிராசிக்கு மட்டும்தாங்க இருக்கு. இந்த வார்த்தையை நல்லா திரும்பி சொல்றேன் கேளுங்க. அவன் துணை எனக்கு ஒரு நாள் தேவைப்படும், என் துணை அவனுக்கு ஒரு நாள் தேவைப்படும். இப்ப அவன் பேசிட்டானே நான் பேசிட்டேன்னா இதுதான் பல பேர் பண்ற தவறு. ஆனா அந்த தவறை செய்யாதவர்கள் கன்னிராசிக்காரர்கள். நான் இவன் பேசிட்டான், ஏழ ஏளனமா உங்கள்கிட்ட ஏதோ பேசிட்டான், இப்ப நான் வந்து அவனை போய் ஏய் ஏன்டா இப்படி பேசுன, இல்லைன்னா நான் சாபம் விடவோ இல்லை சண்டை போடவோ இல்லை அடிக்கவோ, அப்ப ஒரு அடிமை என்னை விட்டு வெளியே போயிட்டான்னு அர்த்தம். பேசல, கை கொடுத்துட்டேன், இப்போ ஒரு அடிமை எனக்கு சிக்கிட்டான். என்ன ஒரு தத்துவத்தை எனக்கு உணர வச்சாருங்கிறீங்க. அதுதான் கன்னிராசியுடைய பலம். பலகீனம், பலகீனமானவர்களுடைய பெரிய மைனஸ் என்னன்னா வார்த்தை. அதே வார்த்தையை தனக்கு பலமாக சேர்ப்பவர்களோடு கன்னிராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் இது மாதிரி விமர்சனங்களை எல்லாம் பொறுத்துக்கிறாங்க. இந்த பெயின் அவங்களுக்கு உண்டு, இந்த வலி உண்டு. இந்த வலிக்கு ஒரு வழி என்னன்னு கேட்டா, மீண்டும் அவர்களுக்கே இவங்க உதவி செய்வாங்க பாருங்க. அது அப்ப இவங்க பாராட்டுவாங்க பாராட்டுவாங்க அந்த எதிர்த்தவங்களே. இது கன்னிராசிக்கு மட்டும்தான் நடக்குது. எப்படி யாரு திட்டினானோ பரிகாசம் பண்ணானோ அவனுக்கு இவங்க உதவி செய்ய அந்த உதவி கேட்கிறான். அதுதான் பெரிய விஷயமே. பரிகாசம் பண்ணவன் வந்து சரணாகதி அடைகிறான், எனக்கு இந்த கொஞ்சம் உதவி செஞ்சு கொடுத்துருங்களே அப்படிங்கிறான். அப்ப கன்னிராசி மறுக்காம ஒத்துக்கிறாங்க.
பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக கன்னிராசியை இறைவன் படைத்திருக்கிறான். இதை மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுடைய பலம் பல பேருக்கு வழிகாட்டுவதுதான். பள்ளிக்கூடத்துல வாத்தியார்களுக்கு நல்ல பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வாத்தியார்கள் எல்லாம் நல்லவர்கள், ஆனா மாணவர்கள் என்ன பிடிச்சிருந்ததுன்னா ஓகேன்னுவான், பிடிக்கலன்னா மாணவர்கள் அந்த வாத்தியார் கெட்டவன்னுவான். அதை விட என்னன்னா பேரண்ட்ஸ்கிட்ட வந்து எங்க சார் ரொம்ப மோசமா நடத்துறாருமா, இல்லைன்னா நான் நல்லா படிச்சிருவோமா அப்படின்னுவான். எங்க டீச்சர் சரியே இல்லைம்மா, அவங்கெல்லாம் சும்மாம்மா, எங்க ஸ்கூல் சரியில்லைம்மா, எங்க ஸ்கூல்ல வந்து இப்ப இப்ப படிக்கிற டீச்சர் வேலை பார்க்குற டீச்சர்லாம் நல்லாவே படிக்கலம்மா, அவங்க பெரிய பெரிய படிப்புலாம் இல்லை, சாதாரண படிப்பு படிச்சுட்டு அந்த படிப்பு எங்களுக்கு டீச்சரா இருக்காங்கம்மா, அவங்களுக்கு மட்டும் நல்லா படிச்சிருந்தாங்கன்னா நான் பெரிய ஆளாயிருவோம்மா, நான் பாஸ் ஆயிருப்போமான்னுவான். உடனே பேரண்ட்ஸும் நம்புவாங்க, ஆமாப்பா சொல்றாங்கப்பா அந்த பள்ளிக்கூடத்துல வாத்தியாரெல்லாம் நல்லாவே படிக்கல அப்படின்னு. ஒரு மேனேஜ்மெண்ட்டு டீச்சர் வேலைக்கு எடுத்திருக்காங்கன்னா படிச்சவங்கள தானே எடுத்திருப்பாங்க. ஒரு அரசாங்க டீச்சர் வேலைக்கு ஒருத்தர் எடுத்திருக்குன்னா அவங்கள ஆளை பார்த்து தானே எடுத்திருப்பாங்க, படிச்சதுனால எடுத்திருப்பாங்க. இவ்வளவு தூரம் வந்து அந்த டீச்சருக்கு ஏற்படுற ஒரு சிரமம் என்னன்னா, இந்த பையன் தன்னை காப்பாற்றுவதற்காக டீச்சர் மேல பழிய போடுவான். இதை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு புரிய புரிதல் ஏற்படாது, அவங்களும் நம்புவாங்க. இதேதான் கன்னிராசி, இவ்வளவுதான். மற்றவர்களுக்கு புரிதல் ஏற்படாது கன்னிராசியை பார்த்தா. அப்ப இந்த வழியெல்லாம் சுமந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வழி எப்படிங்க கிடைக்கும்னா, அந்த மாணவர்களை பாசாக்குறாரு பாருங்க அந்த வாத்தியார். ஃபெயில் இல்லாம பத்தாவது பன்னெண்டாவதுல இந்த பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு அந்த பள்ளிக்கூடத்தை அடுத்த பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் பதினொன்னாவது சேர்க்க போகுது பாருங்க அந்த பேரண்ட், காலேஜ்ல சேர்க்க போறாங்க பாருங்க, அதுதான் இவங்களுடைய வெற்றி. ஆனா அப்பயும் இவங்க வாத்தியாரை பார்த்து வாழ்த்து சொல்ல போறது இல்லை, வாத்தியார்கள் அதை எதிர்பார்க்க போறது இல்லை. ஏறத்தாழ எதிர்பார்ப்பே இல்லாதவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இதுதான் உங்களுடைய வழி. நீங்க எங்கேயாவது யாரையாவது எதிர்பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது சக்சஸ் ஆகாது. இன்னிலேருந்து என் சகோதரர்கள் என்ன பண்ணணும், யாரையும் எதிர்பார்க்க கூடாது. கன்னிராசியோட பலம் எதிர்பார்க்கவே வேண்டாம். உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த கன்னிராசிக்கு பலம் பொருந்திய கடவுளாக நீங்க ரொம்ப விரும்பி சுதர்சன மந்திரத்தை அதிகமா சொல்லி சுதர்சனரையும், சுதர்சன சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க, பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி இருப்பார், பெருமாளுக்கு பின்னாடி இருப்பார். சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாத். அந்த சுதர்சன சக்கரவர்த்தியும் சாய் பாபாவையும் வழிபாடு பண்ணுங்க. பாபா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பார்.
இது உண்மை, இது ஆணித்தரமான உண்மை. நம்பலாம், நம்பி செய்யலாம். இந்த நம்பிக்கையோடு நீங்க பிரார்த்தனை பண்ணும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு பலம் அதிகமாக கிடைக்கும். ஆனா யாரோ ஒருத்தன் பேசிட்டான், யாரோ ஒருத்தன் செஞ்சிட்டான்னு அதை காதுல போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நான் அதுக்கு தான் அந்த பெரியவருடைய கதையை இதுல சொன்னேன். பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும், உயரக்கூடிய நாம உயர்ந்து கொண்டே இருப்போம். கன்னிராசிக்காரர்களே, உங்களுடைய மனம் என்றும் உயரக்கூடியது. உங்க மனசுல தாழ்வு கிடையாது, மற்றவங்கள் பார்வையில் தான் தாழ்வு இருக்கிறது. இதில் உயர்ந்து இதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு வழி. உங்க மனசுல தாழ்வு இல்லை, மற்றவர்கள் பார்வையில் தாழ்வு இருக்கு, அது நமக்கு தேவையில்லை. மழை பெய்யுது, மழையே இல்லைன்னா நம்ம வானத்தை பத்தி கேட்போம், மானங்கட்ட மனமே மானமே மழையை பொழி அப்படின்னுவோம். நாலு நாள் அதிகமா பொழிஞ்சா இந்த மழை ஒண்ணு நின்று தொலைய மாட்டேங்குது அப்படின்னுவோம். எதுவுமே என்ன அர்த்தம்? ஒரு அளவுக்கு தான் கொடுக்கணும், அதிகமா கொடுக்க கூடாது. இதை கன்னிராசி உணரணும். உணர்றீங்களா? இப்ப நீங்க வெற்றியாளர் ஆயிட்டீங்க. இதை உணராம நம்ம என்ன பண்றோம்? யாரு கதவை தட்டினாலும் கஷ்டம் கிண்ணனை கண்ணனை போல போய் எல்லாரும் கொடுத்துன்னு இருக்கிறோம். அதனால என்ன, நமக்கு அப்பப்ப ஆபத் பாந்தவனா மட்டும்தான் நம்மளை பாக்குறாங்க. கடவுளா இருக்கிறோம் இல்லைன்னு சொல்லல, ஆனா மதிக்க மாட்டேங்கிறானே. இப்ப அந்த பெயின் என்ன பண்றது? இதுக்கு வழி தட்டுங்கள் திறக்கப்படும். அது மாதிரி தட்டுபவர்களுக்கு நீங்க கொடுப்பதை விட நல்லா கவனிக்கணும், தட்டுபவர்களுக்கு கொடுப்பவர்களை விட அந்த தட்டுபவன் கொடுப்பதற்கு சிறந்தவனாக இருக்கிறானான்னு பார்த்து கொடுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில வழி பிறக்கும். பாபா உங்களுக்கு நிறைய நல்லது செய்வார். சக்கரத்தாழ்வார் அனுகிரகம் பண்ணுவார். பெருமாளுடைய இந்த கையில இருக்கு சக்கரம், அந்த சக்கரம் கால சக்கரம் உங்களுக்கு கரெக்டா சுத்தும். உங்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கு. வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே, நல்லது நடக்கும். இனி யாரும் பரிகாசம் பண்ணாலும் யாரும் தூற்றினாலும் இனி கவலைப்படக்கூடாது. உங்களுடைய பெயின் இனிமே உங்களுக்கு ரிலீஃப் ஆயிடும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.